வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். லெபனானில் போர் நிறுத்தம், மீண்டும் தாக்குதல் நடத்திய இஸ்ரேல். உக்ரைனை குறிவைக்கும் ரஷ்யாவின் Oreshnik ஏவுகணைகள் புடினின் புதிய திட்டம். புடினின் அறிவிப்பு எதிரொலி பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்த உக்ரைன். ட்ரம்மை சந்தித்தார் மெட்டா நிறுவனர் மார்க் ஜூக்கர்பெர்க். ஜானியும் டிராகனும் கைகோர்த்து நடனமாடும் படைவிலகல் அமல் குறித்து சீனா கருத்து. லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் 3800க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் 16,000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் லெபனான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த மோதலை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் மேற்கொண்ட முயற்சியின்படி இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு நேற்று முதல் லெபனானில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. லெபனானில் நடந்து வரும் ஹிஸ்புல்லா அமைப்புடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவையும் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த நிலையில் இன்று லெபனானில் உள்ள கிஸ்புல்லா முகாம் மீது இன்று இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தெற்கு லெபனானில் ராக்கெட்டுகளை சேமித்து வைக்க கிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்தி வந்த ஒரு இடத்தில் பயங்கரவாத நடவடிக்கை அடையாளம் காணப்பட்டது. இதையடுத்து இஸ்ரேல் விமானப்படை விமானம் மூலம் அச்சுறுத்தல் முறியடிக்கப்பட்டது. இஸ்ரேல் ராணுவம் தெற்கு லெபனானில் தொடர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் செயற்பாடுகளை முறியடித்து வருகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு எதிராக Oreshnik ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்ய ஜனாதிபதி புடின் உத்தரவிட்டுள்ளார். மேற்கத்திய ஆயுதங்களை ரஷ்யாவின் உள்பகுதியில் உக்ரைன் பயன்படுத்த தொடங்கியதிலிருந்து உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கைகள் தீவிரம் அடைந்துள்ளன. ரஷ்ய ஜனாதிபதி புடின் அணு ஆயுதங்களை தயார் நிலையில் வைத்திருக்க உத்தரவிட்டதுடன் பதுங்கு குழிகளையும் தயார் நிலையில் வைத்திருக்க உத்தரவிட்டார். இந்த நிலையில் CSTO உச்சி மாநாட்டில் பேசிய ரஷ்ய ஜனாதிபதி புடின், பொதுப்பணியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் ஆகிய உக்ரைனின் முடிவெடுக்கும் மையங்களை ரஷ்யாவின் Oreshnik ஏவுகணைகள் குறிவைக்கும் என்று அறிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவிடம் பல Oreshnik ஏவுகணைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவற்றின் கூடுதல் உற்பத்தியை தொடங்கியிருப்பதாகவும் புடின் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார். புடினின் Oreshnik ஏவுகணைகள் பயன்பாடு குறித்த அறிக்கைக்கு பதிலளித்துள்ள உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் எடுத்து வரும் முயற்சிகளை குறை மதிப்பீடு செய்யவே உக்ரைன் மீது Oreshnik ஏவுகணைகளை புடின் பயன்படுத்துகின்றார் என்று தெரிவித்துள்ளார். விரைவில் பதவியேற்க இருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி புடினின் போர் நிறுத்த முயற்சிகளை நாசப்படுத்துவதற்காக மட்டுமே இந்த அறிவிப்பை புடின் அறிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். Russia Ukraine இடையிலான போர் 1000 நாட்களை கடந்து நீடித்துக் கொண்டிருக்கின்றது. இதில் உக்ரைனுக்கு அமெரிக்கா உதவி வருகின்றது. சமீபத்தில் முதன்முறையாக அமெரிக்க ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு உதவும் நாடுகளுக்கு ரஷ்ய அதிபர் புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைன் போரில் பயன்படுத்துவதற்காக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அதிகளவில் தயாரிக்க புடின் உத்தரவிட்டுள்ளார். உக்ரைன் தாக்குதலுக்கு பழிவாங்குவதாக ரஷ்ய அதிபர் vladimir putin சபதம் செய்துள்ளார்.
இந்த நிலையில் உக்ரைன் ராணுவம் நாடு முழுவதும் உயர் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக உக்ரைன் ராணுவம் இன்ஸ்டாவில் வெளியிட்டுள்ள செய்தியில் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை ரஷ்யாவின் தாக்குதலுக்கான சாத்தியக்கூறுகளை குறிக்கின்றது. தங்குமிடங்களுக்கு விரைந்து செல்லும்படி பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. இந்த ராணுவ எச்சரிக்கை உளவுத்துறை மதிப்பீடுகளை அடிப்படையாக கொண்டது என்று பதிவிட்டுள்ளது. உக்ரைன் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்திய பின் தகுதியான பதிலடி என்று ரஷ்யாவின் அறிவுறுத்தலை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் கடந்த 5ஆம் தேதி நடைபெற்ற அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றார். வரும் ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். அதிபராக தேர்வு ஆகியிருக்கும் ட்ரம்ப் தற்போது தனது அமைச்சரவையில் இடம்பெறுபவர்களை அறிவித்து வருகின்றார். அதேபோல அமெரிக்க தொழிலதிபர்களையும் சந்தித்து வருகின்றார். அந்த வகையில் மெட்டா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜீக்கர்பெர்க்கை சந்தித்து பேசினார். இதுகுறித்து ஜனாதிபதியின் ஆலோசகர் ஸ்டீபன் மில்லர் கூறுகையில், மார்க் ஜீக்கர்பெர்க் ட்ரம்பின் பொருளாதார திட்டங்களை ஆதரிக்க விரும்புகின்றார். எனவே தனது உறவை புதுப்பிக்கும் வகையில் இந்த சந்திப்பு நிகழ்ந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கும் மாரி லாகோவில் ட்ரம்மை சந்தித்து பேசியது குறிப்பிடத்தக்கது. இந்திய சீன எல்லையில் படைவிலகல் ஒப்பந்தத்தை இரு நாடுகளும் சிறப்பாக அமல்படுத்தி வருவதாக சீன ராணுவம் தெரிவித்தது. இந்திய யானையும் சீன டிராகனும் ஒற்றுமையாக கைகோர்த்து நடனமாடும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தது. கிழக்கு லடாக் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் ரோந்து பணி மற்றும் படை விலகல் தொடர்பாக 4 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் சிக்கலை முடிவுக்கு கொண்டுவர கடந்த மாதம் இரு நாடுகளிடையே முக்கிய ஒப்பந்தம் கையொப்பமானது. ரஷ்யாவின் கசான் நகரில் பிரதமர் நரேந்திர மோடியும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் கடந்த மாதம் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் எல்லையில் பிரச்சினைக்குரிய இரு இடங்களில் படை விலகல் தொடங்கப்பட்டது. இது தொடர்பாக சீன ராணுவ செய்தி தொடர்பாளர் மூத்த கர்னல் வுகியான் பெய்ஜிங்கில் செய்தியாளர் சந்திப்பில் வியாழக்கிழமை கூறியதாவது: இந்திய யானையும் சீன டிராகனும் ஒற்றுமையாக கைகோர்த்து நடனமாடும் நாளை மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். இதற்காக இரு நாடுகளுமே உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. வியட்நாமில் இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் சீன பாதுகாப்பு அமைச்சர் டோங் ஜூன் கடந்த வாரம் நடத்திய பேச்சுவார்த்தை இருதரப்பு உறவில் மேலும் நம்பிக்கையை ஏற்படுத்துவதாக இருந்தது. இந்திய சீன எல்லையில் படை விலகல் ஒப்பந்தத்தை இரு நாடுகளுமே சிறப்பாக அமல்படுத்தி வருகின்றன. இது இரு நாடுகளிடையே ஸ்திரமான நல்லுறவையும் ஏற்படுத்தும். இந்த வாய்ப்பை இரு நாடுகளுமே சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் என்று நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கல்வான் பள்ளத்தாக்கில் எல்லை தாண்டிய சீன வீரர்களை இந்திய ராணுவத்தினர் தடுத்து நிறுத்தினர். அப்போது இரு படைகளுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. இதில் இந்திய தரப்பில் 20 வீரர்கள் உயிரிழந்தனர். சீன தரப்பிலும் அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.